வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சந்தியில் நின்ற கிரகத்தை நோக்கிய குரு அந்த ஜாதகர் வாழ்வின் உச்சத்தை தொடுவார். அதாவது எத்தனை முறையில் வந்து ஜோதிடத்தை கற்றாலும் நமக்குன்னு ஒரு பாணியில் நமக்குன்னு ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து ஒரு முறையில் வந்து ஜாதகர்கள் வந்து ஜோதிடர்கள் வந்து பார்ப்பாங்க. அந்த முறையில் நாம் வந்து இப்போ வந்து நாடி ஜோதிடத்தின் முறையில் தான் வந்து நான் வந்து ப பலன் பார்த்துட்ருக்கேன். அதன் அடிப்படையில் தான் வந்து அனைத்து பதிவுகளும் அனைத்து வீடியோவும் வந்து யூடியூப்பில் நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதை நிறைய பேர் பார்த்து பயனடைகிறாங்க. ஜாதகமும் நம்மக்கிட்ட வந்து பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒரு வித்தியாசமான யாரும் இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தை எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, அது நான் பார்த்தது இருக்க மாட்டேன். என்னுடைய ஆய்வினுடைய அடி அடிப்படையில் ஒரு கிரகம் சந்தியில் நின்றால், இப்போ வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியை பன்னிரெண்டால் வகுத்தா முப்பது டிகிரி ஒரு ராசி. அந்த ராசியில் வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒன்றரை டிகிரி, கடைசியில் இருக்கிற ஒன்றரை டிகிரியில் இருக்கிறத வந்து சந்தியில் இருக்கக்கூடிய கிரகம் சொல்லுவோம். இப்போ நிறைய பேர் கூட ஜாதகத்தில் எனக்கு வந்து கன்னி ராசியா இல்லை சிம்ம ராசியான்னு தெரியல, இல்லை மேஷ ராசியா ரிஷப ராசியான்னு தெரியல அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அது ஏன்னா சந்தியில் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மாற்றி போட்டோம்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போயிடும். எந்த ராசிக்கு வேணாலும் இருக்கட்டும். அப்படி சந்தியில் இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகத்தை நோக்கி குரு பயணப்பட்டார்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை, அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஜாதகர்னா குரு நாடி ஜோதிடத்தில் அந்த ஜாதகர் சந்தியில் இருக்கக்கூடிய கிரகத்தை நோக்கி பயணப்பட்டார்னா, இப்போ உதாரணத்துக்கு சிம்மத்தில் வந்து குரு இருக்காருன்னு வச்சுங்களேன். சிம்மத்தில் ஏதோ ஒரு டிகிரியில் இருக்கார். அடுத்தது சந்திரன் வந்து உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்கார். அந்த இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்கக்கூடிய சந்திரனை குரு வந்து பூர நட்சத்திரத்துலேருந்து அப்படி இறங்கி வராரு சந்திரனை தொடுறதுக்குன்னு வச்சுங்களேன். இது உதாரண ஜாதகம். இதே போல் பன்னிரெண்டு ராசியிலையும் பன்னிரெண்டு கட்டத்திலையும் குரு வந்து ஏதோ ஒரு கிரகத்தை, சந்தியில் இருக்கக்கூடிய கிரகத்தை குரு நோக்கி சென்றால், இல்லை குருவே சந்தியில் இருக்குது, குருவே வந்து பன்னிரெண்டு ராசியில் ஏதோ ஒரு இடத்துல ஒ ஒன்றரை டிகிரியில் இருக்குது, இல்லைன்னா இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்போதரை டிகிரியில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது வந்து சந்தியில் இருக்கக்கூடிய குருன்னு வச்சுக்கலாம். குரு சந்தியில் இருந்தாலும் இல்லை சந்தியில் இருக்கக்கூடிய கிரகங்களை குரு போய் தொட்டாலும் அவர் வந்து அந்த ஜாதகர் எப்படியாவது எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவர் வாழ்வினுடைய உச்சத்தை தொடக்கூடிய ஜாதகர்னு நம்ம எழுதி கொடுத்துடலாம். இது எப்படிங்க ஐயா அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். இப்போ இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அவருடைய ஜாதகத்தில் வந்து குரு வந்து விளிம்பில் இருக்கக்கூடிய ராசியினுடைய கடைசி டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகத்தை குரு போய் தொடுற மாதிரி இருந்தாலும் நான் இப்படி தான் இருக்கேன், இன்னும் வளர்ச்சி இல்லையே அப்படின்னு. எப்பொழுதாவது ஒரு காலத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் காத்திருந்து அதன் மூலியமாக என்ன பண்ணும், கொண்டு போகும். அது அதிர்ஷ்டம்னா உடனே புதையல் கிடச்சிருமா, லாட்ரி விழுந்துருமா, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பங்கு இதில் வந்து கிடச்சிருமான்னு கேட்கக்கூடாது. அதிர்ஷ்டம் என்பது தன்னுடைய உழைப்பினுடைய அதிர்ஷ்டமாக கூட இருக்கலாம். எதிர்பாராத கிடைக்கக்கூடிய நிகழ்வு தான் வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். நாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். இப்போ இன்றைய இந்த நேரத்தில் சன நேரத்தில் ஒருத்தர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை, குடும்பத்தை எப்படி பயணத்தை தள்ளுறதுன்னு தெரியாத இருக்கிறவர் ஒரு இரண்டாண்டு மூன்றாண்டு பத்தாண்டு கழித்து பணத்தில் பொருள் பொருளாதாரத்தில் தன்னிறைவில் அவர் ஒரு நூறு பேருக்கு வந்து ச சப்ளை பண்ணுற மாதிரி வ வருமானம் ஈட்டி அவர் கூலி கொடுக்குற மாதிரி இருந்தார்னா அவர் அதுதான் அதிர்ஷ்டம். அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை இந்த குரு விளிம்பில் இருக்கக்கூடிய ஜா கிரகத்தை இந்த குரு ஜாதகர் தொட்டால் அவர் வாழ்வினுடைய உச்சத்துக்கே போவார். இந்த ஒரே ஒரு ஜாதகரனுடைய குரு என்ற கிரகத்தை வைத்து இந்த பலனு, இதுவே மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த கிரகங்களுடைய சேர்க்கை, இணைவு, தசா, புத்தி அதனுடைய அடிப்படையில் அவருடைய வாழ்க்கையில் வந்து அவ்வப்போது ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நிகழ்ந்துட்டு தான் இருக்கும். அதுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்போ வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொடுவார். அது தொழிலையோ இல்லை உத்தியோகத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவர் வந்து புகழடைவார், பெயரடைவார். அவருடைய வம்சத்தில் பிறந்து இன்னாருடைய பிள்ளைன்றத அவர் மூலியமாக தெரியும் உலகுக்கு. அவர் இருக்கிற ஏரியாவுக்கு தெரிஞ்சாலும் அது ஒரு புகழ் தான், அவர் இருக்கிற மாநிலத்துக்கு தெரிஞ்சாலும் புகழ் தான், அவர் வாழ்கின்ற நாட்டுக்கு தெரிஞ்சாலும் புகழ் தான். புகழுன்றது வந்து அளவுகோல் போட்டு அளக்க முடியாது. அவர் அவர்களுடைய பிராப்தத்தினுடைய அடிப்படையில் வந்து அந்த புகழினுடைய உச்சத்துக்கு வந்து அந்த ஜாதகர் செல்வார்ன்றதை வந்து ஆணித்தரமாக நாடியினுடைய விதி வந்து அந்த அளவுக்கு எடுத்து சொல்லும். அப்போ இந்த குரு அந்த ஜாதகரை, அந்த விளிம்பில் இருக்கக்கூடிய கிரகத்தை நோக்கி போகிறாருல்ல, அந்த கிரகத்தினுடைய தசாவோ புத்தியோ அதனுடைய அடிப்படையில் அவருடைய வாழ்க்கை பயணம் வந்து அமையும். அந்த நேரத்தில் அவருடைய கோச்சார கிரகங்களும் அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் மற்ற கிரகங்களும் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல ஒரு தன்மையில் இருக்கும் பட்சத்தில் அவர் எளிமையான முறையில் அவர் வாழ்வினுடைய உச்சத்தை தொடுவார் என்றதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.